ராகு கேது பயிற்சி வருகிற மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியில் இருந்த ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருந்த கேது சிம்ம ராசிக்கும் வரப்போகுது. பொதுவாக திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து அவங்க தசாபுத்தியை அதோடு சேர்ந்து கோச்சார கிரகங்களும் அந்த எந்தெந்த இடத்த தொடும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அது மாதிரி இந்த 1.5 வருஷம், அதாவது 18 மாதம் ராகு கேது பயிற்சிக்கு உள்ள யார் யாருக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னா, மேஷ ராசி, ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம், கும்ப ராசிகள். இந்த ராசிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த கோச்சார ராகு கேதுனால திருமணம் பெறக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ளது. இவர்கள் வந்து தடை ரொம்ப நாள் திருமணம் ஆகாமல் இருக்கவங்க இந்த ராகு கேதை வழிபட்டு வரும்போது கண்டிப்பாக மிக விரைவில் 2000, அதாவது இந்த 18 மாதத்துக்குள்ளே திருமணம் நடக்கும். சில பேருக்கு நிச்சயம் ஆகிடும், எல்லாமே சீக்கிரம் நடக்கும். ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சியும் இந்த திருமண சம்பந்தத்துக்கு கண்டிப்பாக உதவும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சினால இந்த ராசிகள் வந்து கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைக்கும்.